வணக்கம், நான் பெஞ்சமின், ஃபார்மகனோட ஃபவுண்டர். இன்றைக்கி கோகனட் ஃபார்ம்ஸுக்கு வேண்டி ஒரு ஸ்பெஷல் வீடியோ பதிவு பண்ணுறோம். கோகனட் ஃபார்ம் வச்சுருக்கிற எல்லாருமே மைண்டில் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க வந்து ஒரு கோல்டு மைனில் உட்காந்துருக்குறாங்க. ஆனால் நிறைய பேர் அதை ரியலைஸ் பண்ணுறதில்ல. நான் பார்த்த வரைக்கும் ஜஸ்ட் ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வச்சுக்கிட்டு ஏக்கருக்கு பத்துலேருந்து பதினஞ்சு இருபது லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறவங்களும் பார்த்துருக்குறேன். ஒரு பெரிய ஏக்கரேஜை வச்சுக்கிட்டு ஏக்கருக்கு ஒரு லட்சம் ஒன்றேகால் லட்சம் அப்படின்னு சம்பாதிக்கிறவங்களும் பார்த்துருக்குறேன். எப்படி ஒரு சிலர் மட்டும் நிறைய இன்கம் எடுக்கிறாங்க, அவங்க என்ன சரியாக பண்ணுறாங்க, மற்றவங்க என்ன சரியாக பண்ணல அப்படிங்கிறத இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக நம்ம பார்த்துடலாம். நம்ம சரியாக பிளான் பண்ணி நல்ல வருமானத்தை கொண்டு வந்தோம் அப்படின்னா ஆக்சுவலாக அது வந்து ஒரு fully tax free income. Even நம்ம வந்து ஹையஸ்ட் டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இருந்தாலும் கூட இதில் வரக்கூடிய எல்லா இன்கமுமே டேக்ஸ் ஃப்ரீ இன்கம். ஸோ அப்போ அந்த டேக்ஸ் ஃப்ரீ இன்கம் எப்படி நம்ம வந்து மேக்ஸிமைஸ் பண்ணுறது, அதை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். நான் வந்து பல வருஷமாக நிறைய ஃபார்மர்ஸ் மீட் பண்ணிகிட்ருக்கிறேன், நிறைய நிறைய கோகோனட் ஃபார்ம்ஸை விசிட் பண்ணியிருக்கிறேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸில் யார் என்ன கரெக்டாக பண்ணுற, என்ன தப்பாக பண்ணுறாங்கன்ற ஒரு அனுபவம் இருக்கிறதுனால ஸ்பெசிஃபிக்காக என்னெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் நான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன். என்ன பண்ணணுங்கிறத நான் நிறைய ஏற்கனவே பேசியிருக்கிறேன். அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க என்னோடய பாஸ்ட் வீடியோஸை பார்க்கலாம். இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் ஒரு வாரம் விட்டு ஒரு ஒரு வாரம் சனிக்கிழமை தோறும் வெபினார் நடத்துகிறேன். அந்த வெபினார் வாங்க, அதில் வந்து இன்ஃபர்மேஷனும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், உங்களுடைய கேள்விகளையும் கேட்டுக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு நல்ல இன்கம் எடுக்கணும்னா நிறைய விஷயங்களை நம்ம சரியாக பண்ணணும். ஒன்று தப்பாக பண்ணால் கூட இன்கம் வந்து இந்த அளவுக்கு நம்ம எடுக்க முடியாது. என்னெல்லாம் சரியாக பண்ணணும்? கரெக்டான வெரைட்டி சூஸ் பண்ணுறது, நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ நம்ம கிளைமேட்டுக்கு ஏற்றாப்புல கரெக்டான இன்டர்கிராப்பிங் சூஸ் பண்ணுறது, கரெக்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கரெக்டான டெக்னாலஜி யூஸ் பண்ணுறது, சரியான உர மேலாண்மை, நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது, அப்புறம் ஓவரால் பிளான்ட் கேர், பூச்சி மேலாண்மை, வருமுன் காப்போம் அப்படிங்கிற முறையில் பூச்சி மேலாண்மை பண்ணுறது, டிசீஸ் ப்ரிவென்ஷன், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் இந்த ஹை இன்கம் டேக்ஸ் ஃப்ரீ இன்கம்மை நம்மளால் ரியலைஸ் பண்ண முடியும். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இப்போ நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு நம்ம வெரைட்டி சாய்ஸ். நிறைய பேர் மைண்டில் என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு தென்னங்கன்று வாங்க போனீங்கன்னா நூறுரூவா நூற்றம்பது ரூபாலேருந்து ஆரம்பித்து அஞ்சாயிரம் ஆறாயிரம் ரூபாய் வரைக்குமே கிடைக்கிது ஒரு கன்று. நிறைய பேர் மைண்டில் இந்த அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் வாங்கினா சூப்பராக இருக்கும், நூறுரூபாய்க்கு வாங்கினா காய்க்காது இப்படி நினச்சிட்டு இருக்கிறாங்க. இது ஃபேக்ட் இல்லை. நூறுரூபாய்க்கு வாங்குறது காய்க்கலாம், அஞ்சாயிரத்துக்கு வாங்குறது காய்க்காமையும் போகலாம். பட் இது உங்களுக்கு எப்போ தெரியும்? அந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழித்து இந்த ஹைப்ரிட் சீட்ஸாக இருந்ததுன்னா ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறமா காய்க்க வரும். ஒரு ஃபைவ் இயர்ஸில் வந்து அதோட ஃபுல் வீரியத்துக்கு வரும். அந்த டைமில் தான் நம்ம வாங்கின கன்று கரெக்டாக இல்லையான்றது நமக்கு தெரிய வரும். அதனால் இந்த அமௌண்ட்டை வச்சு கன்று செலக்ட் பண்ணுறது ஒரு ஃபஸ்ட்டு தவறு. ஸோ கரெக்டான அந்த கிராப் நம்ம சூஸ் பண்ணுறது ரொம்ப அவசியம். ஒன்ஸ் அதை நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது அது எப்படி பிளான் பண்ணுறோம் அப்படிங்கிறது அடுத்த முக்கியமான விஷயம். நிறைய பேர் இன்றைக்கி வரைக்கும் மூணுக்கு மூணு அடி பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்தில் கொண்டு செடியை நடக்கூடிய பழக்கம் இன்றைக்கும் நிறைய பேர்ட்ட இருக்குது. கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா, எந்த காட்டுலேயுமே ஒரு ஒரு மரத்தோட வளர்ச்சி வந்து பள்ளத்தில் கொண்டு தோண்டி வச்சு வந்ததில்லை. எல்லாம் தானாகவே நேச்சுரலாக டாப் சர்ஃபேஸ்லேருந்து வருது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஏரோபிக் சாயிலில் தான் பிளான்ட்டோட க்ரோத் இருக்க முடியும் அப்படின்ட்டு. அப்போ அந்த ஏரோபிக் சாயில் டாப்பில் இருக்குது. ஆனால் நிறைய பேர் இன்றைக்கும் பள்ளத்தில் கொண்டு போயிட்டு மரத்தை வைக்கிறாங்க. Second mistake. Third வந்து மூக்கில் தண்ணி ஊற்றின அளவுக்கு அதோடைய ட்ரங்க்கில் கொண்டு போய் தண்ணி ஊற்றி அதுக்கு வந்து ஒரு ஒரு அந்த மரங்களை எப்பயுமே ஒரு ஸ்ட்ரெஸ்லேயே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கு. தென்னந்தோப்பு வச்சுருக்கிறவங்க பண்ணுற இன்னொரு பெரிய மிஸ்டேக் என்னென்னா, ஒரு மரத்துக்கு இத்தனை லிட்டர் தண்ணி வேணும் அப்படின்ற கணக்கில் தண்ணி பாய்க்கிறது. நீங்கள் பொள்ளாச்சிக்கு போங்க, பொள்ளாச்சிலே டிஃப்ரெண்ட் ரீஜனுக்கு போய் பாருங்கள், ஆளுக்கு ஒரு நம்பர் சொல்லுவாங்க. திண்டுக்கல் போங்க, இன்னொரு நம்பர் சொல்லுவாங்க. தஞ்சாவூர் வேறு நம்பராக இருக்கும். திருநெல்வேலி சுத்தமாக சம்மந்தமே இல்லாத இன்னொரு நம்பராக இருக்கும். அப்போ அதில் ஒரு சயின்ஸ் இருந்ததுன்னா அந்த நம்பருக்கு ஒரு யூனிஃபார்மிட்டி இருக்கணும் இல்லையா? இருக்காது. ஏன் இருக்காதுன்னா, ஒரு காலத்தில் வந்து நேச்சுரலாக தண்ணி வந்துட்டு இருந்தது. தண்ணியோட வரத்து குறை குறைஞ்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு இருக்கிற தண்ணிக்கு ஏற்றாப்புல ஏதோ ஒரு ஃபார்முலா வச்சுக்கிட்டாங்க. இதுதான் வந்து உண்மையை தவிர இது சயின்ஸ் கிடையாது. சயின்ஸ் என்னென்னா, அந்த மரத்துக்கு சுற்றி இருக்கக்கூடிய ஆக்டிவ் ரூட் ஜோனில் சரியான ஈரப்பதம் இருக்குதா, இதுதான் சயின்ஸ். இப்போ ரூட் ஜோன் இருக்கிற இடம் வந்து ஒரு பிளாக் சாயிலாக இருந்ததுன்னா தண்ணி எவாப்ரேட் ஆகிறது ரொம்ப கம்மியாக தான் எவாப்ரேட் ஆகும். அப்போ அந்த பிளான்ட்டோட ரூட் ஜோனுக்கு ரொம்ப நேரம் தண்ணி கிடச்சிட்டே இருக்கும். அப்போ அங்கே வந்து ரிப்ளனிஷ் பண்ணக்கூடிய அளவு கம்மியாக இருந்தால் போதுமானது. இதே ஒரு ரெட் சாயில் மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி லீச் அவுட் ஆகிடும், குயிக்காக எவாப்ரேட் ஆகிடும். அப்போ அந்த ரூட் ஜோனுக்கு போதுமான மாய்ச்சர் கிடைக்காமே இருக்கும். அப்போ அங்கே வந்து ஃப்ரீக்வெண்ட் இரிகேஷன், நிறைய தண்ணி தேவைப்படும். இதுதான் வந்து பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்கே தவிர ஒரு மரத்துக்கு இத்தனை லிட்டர் தேவை அப்படிங்கிறது வந்து ஒரு அப்சல்யூட்லி அன்சைன்டிஃபிக் மெத்தட். இந்த தண்ணி எவ்வளோ கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு நான் சொல்கிறதுல ஒருவேளை மாறுபட்ட கருத்து இருந்தாலும் நம்ம நம்மாழ்வார் ஐயா அதை பற்றி பேசியிருப்பார். அந்த வீடியோ இதில் நான் போடுறேன், கொஞ்சம் பாருங்கள்.
நம்ம தமிழ்நாட்டுக்கிற விவசாயிகளுக்கு சின்ன விஷயம் தெரியல, அடிமரத்தில் தண்ணி பாய்ச்சக்கூடாது. இப்போது என் கையை பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல நான் தீ தாங்குற கை இருக்கு, தீனி இருக்கிற கை இங்கே இருக்கு. மரத்துக்கு கூட அப்படி தான் இருக்கு. அதனால் மரம் வரிசையாக தென்னை மரம் வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு மரத்துக்கு இடையில இந்த வாய்க்கால் போகணும், அதில் மட்டும் தண்ணி ஓடணும். தண்ணி எடுக்க தீனி எடுக்கிற பேர் அங்கே இருக்குது. மற்ற எந்த இடத்துல முடி இருக்குதோ அங்கே ஃபீடிங் ரூட் இருக்கும். இவர் கொஞ்சோண்டு தான் தண்ணி இருக்குன்னு சொல்லி அடிமரத்திலே வளையம் போட்டு இங்கேயே தண்ணியை விட்டுக்கிட்டு இருக்கிறார். நான் நிற்கிற இடம் கெட்டியாக இருந்தால் நிறைய சுமப்பேன். நிற்கிற இடத்துல சேராக்கி விட்டீங்கன்னா ஏன் நிற்கிறதே கஷ்டம். அப்போ எடையை குறைச்சிக்கிறேன், குறும்ப பிஞ்செல்லாம் விழுந்துக்கிட்டே இருக்கு. எல்லா மரத்துலையும் இதான் நடக்குது. இந்த அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிஸ் இந்த நாலேஜை கூட மக்களுக்கு கொண்டு செல்லல.
இப்படி அந்த வெரைட்டி சூஸ் பண்ணுறதுலேருந்து அந்த பிளான்டிங் பண்ணுற வரைக்கும் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து நிறைய பேர் பண்ணுறாங்க. அடுத்தபடியாக பார்த்தோம்னா, ஒரு தென்னை மரத்தை வைக்கும்போது இருபத்தஞ்சிலேருந்து முப்பது அடி ஸ்பேஸிங் ரெண்டு மரத்துக்கு நடுவில் எவ்வளவோ இடம் நடுவில் இருக்குது, நிறைய சன்லைட் உள்ளே கிடைக்கிது. அப்போ மற்ற எல்லா கிராப்பிங்கும் கம்பேர் பண்ணும்போது தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும் இன்டர் கிராப்பிங்க்கான ஒரு சரியான பிளாட்ஃபார்ம். அப்போ நம்ம இடத்துக்கு ஏற்றாப்புல, உதாரணத்துக்கு திருநெல்வேலியில் அவக்கடோ போடலாமா? ஆப்வியஸ்லி பெரிய கேள்விக்குறி இல்லையா? ஸோ எந்த ஊருக்கு எந்த கிளைமேட்டுக்கு என்ன போடணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம அனலைஸ் பண்ண வேண்டியது. இப்போ உகந்த இன்டர் கிராப்பிங் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், வாழை, பெப்பர், கொக்கோ, அப்புறம் நட்மெக், அவக்காடோ, இப்படி நிறைய விதமான இன்டர் கிராப்பிங் பாசிபிலிட்டி இருக்குது. ஆனால் என்னோடய வெதருக்கு ஏற்றாப்புல நான் சூஸ் பண்ணியிருக்கிறேன்னா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ரொம்ப ஹாட் வெதரில் தென்னை மரத்தை வளர்த்துட்டு அதில் வந்து அவக்காடோ மாதிரியான கிராப்ஸை போட்டுட்டு மூணு வருஷம் நாலு வருஷம் கழித்து வருமானம் இல்லை அப்படின்னு உட்காந்துறதுக்கு பதிலாக என்னோடய வெதருக்கு எது கரெக்டு? ஈவன் சம்டைம்ஸ் இலை வாழையை போட்டாவே நல்ல வருமானம் இருக்கும், அது எந்த ஊரில் வேணாலும் போடலாம். அப்போ இன்டர் கிராப்பிங் பிளான் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் நிறைய பேர் தவறு பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் நமக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னால் என்ன? எப்படி தண்ணி பாய்க்கிறோம், அதுக்கு எப்படி உரம் கொடுக்குறோம்? இன்றைக்கி வரைக்கும் பொள்ளாச்சி மாதிரி தென்னந்தோப்பு நிறைய இருக்கிற இடமா இருக்கட்டும், தஞ்சாவூர் மாதிரி உள்ள ரீஜன்ஸாக இருக்கட்டும், கர்நாடகாவில் கோகோனட் பெல்ட்ஸ் இங்கே போய் பார்த்தாலும் சரி, ஒரு பிளான்டு சிஸ்டமிக் இரிகேஷன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிறத விட ஃப்ளட் இரிகேஷன் தான் ஜாஸ்தியாக இருக்குது இன்றைக்கி வரைக்கும். ஃப்ளட் இரிகேஷன் சொல்லும்போது ரெண்டு விதமான ஃப்ளட் ஃப்ளட் இரிகேஷன் பார்க்கலாம். வாக்கிய பாசனம் ஒரு ஃப்ளட் இரிகேஷன், ரெண்டாவது ஃப்ளட் இரிகேஷன் டேப் இரிகேஷன். நீங்கள் அதை வந்து எல்லோரும் ட்ரிப் இரிகேஷன் தான் சொல்லுவாங்க. பட் ஃபேக்ட் வந்து ட்ரிப்பு மாதிரி அந்த ஹோஸ் எல்லாம் போட்டுட்டு அதில் ஒரு டேப்பை மாட்டி வச்சுக்கிட்டு அந்த மரத்தோட ட்ரங்க்கில் தண்ணியை ஃபில் பண்ணி வச்சுருப்பாங்க. அது பேசிக்கலி ஃப்ளட் இரிகேஷன் தான், அது வந்து ட்ரிப் இரிகேஷன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த ஃப்ளட் இரிகேஷன் பண்ணும்போது அந்த அந்த பிளான்ட்டோடைய ஆக்டிவ் ரூட் ஜோன் எல்லாத்தையுமே நம்ம வந்து எல்லா நேரத்துலையுமே ஒரு அனரோபிக் கண்டிஷன் கொடுக்கறதுனால அந்த பிளான்ட்டால் ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. அந்த மாதிரி கொடு அந்த மாதிரி தண்ணி ஓவராக கொடுக்கக்கூடிய பெரும்பாலான ஃபார்ம்ஸில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஈல்டு இருக்காது. ஆக இந்த ட்ரிப் இரிகேஷன் ஆர் இரி இரிகேஷன் இன்ஃப்ரா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை என்னோடய மண்ணுக்கு ஏற்றாப்புல என்னோட என்னோடய கிளைமேட்டுக்கு ஏற்றாப்புல பிளான் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். அகெயின் இதை நம்ம கரெக்டாக பிளான் பண்ணலன்னா அதோடைய இம்பேக்ட் வந்து நியர் டேர்ம்லேயும் பார்க்க முடியும், லாங் டேர்ம்லேயும் பார்க்கலாம். ஏன்னா அந்த அந்த கண்ணை வச்சு அதோட இனிஷியல் க்ரோத் பூஸ்ட் நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு குழந்தைக்கு அதோடைய பிறந்ததுலேருந்து எப்படி அதோடைய நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட் நம்ம பார்க்குறோமோ அதே மாதிரி இந்த க ஒரு தென்னங்கன்றை நம்ம நட்டதுலேருந்து அதோடைய கேரை வந்து கேர்ஃபுல்லாக நம்ம எடுக்கணும். ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதில் நம்ம வந்து ப பல வீடியோஸில் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஏர் வாட்டர் பேலன்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து ரொம்ப முக்கியம். அதாவது அந்த root zone, active root zone இருக்கக்கூடிய இடங்கள்ல அது எங்கே இருக்கும்? மரத்தோட ட்ரங்க்கில் இருக்குமானா இருக்காது. அதுலேருந்து கொஞ்சம் தூரமாக, அதாவது அந்த மரத்தோட கேனப்பி சைஸ் எவ்வளோ போகுதோ அந்த எண்டில் தான் வந்து ஆக்டிவ் ரூட் ஜோன் இருக்க போகுது. அப்போ அந்த ஆக்டிவ் ரூட் ஜோன் இருக்கக்கூடிய இடத்துல நான் ஏர் வாட்டர் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறேன்னா கரெக்டான விகிதாசாரத்தில் தண்ணியும் காற்று போகிறதுக்கான ஒரு ஏற்பாடும் இது வந்து என்னோடய டாப் சாயில் இருக்குதா அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த இரிகேஷன் மேனேஜ்மெண்ட், ஒரு ஏர் வாட்டர் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு லேபரர்ஸ் வச்சு பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு ஒரு சாத்தியம் இல்லாத விஷயம். அப்போ அதுக்கு நான் சரியான டெக்னாலஜி வச்சுருக்கிறேன்னா என்னோடய டெக்னாலஜி வந்து அந்த ஏர் வாட்டர் பேலன்ஸை கரெக்டாக மே மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு உள்ள டெக்னாலஜி நான் வச்சுருக்கிறேன்னா இந்த மாதிரி இரிகேஷன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டியது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்தது பார்த்திங்கன்னா நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட். சரி, அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து நான் கன்று வாங்கிட்டேன், வாங்கிட்டா போதுமா? இது ஏற்கனவே நான் கொடுத்த ஒரு எக்ஸாம்பிள். இன்றைக்கி வரக்கூடிய ஹை ஈல்டு வெரைட்டிஸ், நீங்கள் நம்ம மைண்டில் வச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் நாட்டு variety versus high yield variety. இந்த நாட்டு வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் நாட்டுக்கோழி மாதிரி, அதை நீங்கள் சும்மாவே திறந்து விட்டாவே அதுக்கு தேவையான ஃபுட்டு அதுவே தேடி எடுத்துக்கும். பெருசாக வளருதோ பெருசாக வரலையோ அது வந்து உயிரோடு இருந்துடும். நம்ம நாட்டு மரங்கள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அந்த மாதிரி, நான் வாங்கிட்டேன், நட்டுட்டேன், பெரிய அளவில் நான் மேனேஜ் பண்ணல, இருந்தாலும் அது ஓரளவுக்கு எந்த வெதராக இருந்தாலும் சஸ்டெயின் பண்ணி வளரும். பெரிய அளவில் காய்க்குதோ காய்க்கலையோ ஒரு ரீசனபிள் ஈல்டு அது கொடுத்துட்ருக்கும். ஆனால் இன்றைக்கி தென்னை மரம் நடக்கூடிய நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஹைப்ரிடு தான் வாங்குகிறோம். அதுவும் ரொம்ப விகரஸ் ஹை ஈல்டு வெரைட்டிஸ் தான் நம்ம வாங்குகிறோம். அப்போ அந்த ஹைப்ரிடை வாங்கும்போது நம்ம ந நம்ம மைண்டில் இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இது ஒரு பிராய்லர் கோழி மாதிரி அப்படிங்கிறத நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஒரு வருஷத்துக்கு ஐம்பது காயிலேருந்து நூறு காய் கொடுக்கக்கூடிய ஒரு மரம் எவ்வளோ உணவு அதுக்கு தேவைப்படும் வெர்சஸ் அதே ஒரு வருஷத்துக்கு வந்து முந்நூறு காயிலேருந்து நானூறு காய் கொடுக்குது அப்படின்னா சும்மா கொடுத்துருமா? அதுக்கு தேவையான உணவை கொடுத்தா மட்டும்தானே அது அந்த ஈல்டை கொடுக்க முடியும். ஸோ இதில் வந்து நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீம் ஹைப்ரிடை வாங்கி வச்சுக்கிட்டு நான் வந்து பஞ்சகாவியம் கொடுத்தேன், ஜீவாமிர்தம் கொடுத்தேன் அப்படின்ட்டு அதுக்கு தேவையான கம்ப்ளீட் நியூட்ரிஷன் சோர்ஸை கொடுக்காம அது ஈல்டு கொடுக்கல ஈல்டு கொடுக்கல எப்படி கொடுக்கும்? அதால் கொடுக்க முடியாது. அந்த ஃபுட்டை கொடுத்தா மட்டும்தான் அது வந்து கொடுக்க வேண்டிய ஈல்டை அது கொடுக்கும். ஒரு பிளான்ட்டுக்கு வந்து ஒரு பதிமூணு விதமான மினரல்ஸ் ஆக்சுவலாக தேவை. இந்த பதிமூணு மினரல்ஸையும் அதுக்கு தேவையான ப்ரொப்போர்ஷனில், இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஹியூமன் பாடின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஃபேட் வேணும், ஃபைபர் வேணும், ப்ரோட்டீன் வேணும், இதெல்லாம் ப்ளஸ் நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் நமக்கு தேவை. இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் நம்மளால் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். அதே மாதிரி தான் ஒரு பிளான்ட்டுக்கு என்பிகே நம்ம சொல்லுவோம், மேஜர் நியூட்ரியன்ஸ். அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து பத்து மைக்ரோ நியூட்ரியன்ஸ். இது எல்லாமே சரியான பேலன்ஸில் இருக்கணும். அந்த சரியான பேலன்ஸில் இருந்தால் மட்டும்தான் நம்ம தென்னை மரங்களோ இல்லை அதில் போடக்கூடிய இன்டர் இன்டர் கிராப்ஸோ அது கொடுக்க வேண்டிய ஈல்டை அதால் கொடுக்க முடியும். இதை எப்படி கால்குலேட் பண்ணுறது? இதுக்கு இதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. இப்போ வந்து அந்த பிளான்ட்டோட ஜெனட்டிக் கெப்பாசிட்டி என்னவோ, இப்போ வந்து ஒரு தென்னை மரம் நூறு காய் தான் அதனால் காய்க்க முடியும், அதுதான் ஜெனட்டிக் கெப்பாசிட்டி அப்படின்னா அதுக்கேற்றாலும் நம்ம கால்குலேட் பண்ணணும். இதே வந்து ஒரு ஒரு வெரைட்டி வந்து கிட்டத்தட்ட நானூறு காய் கொடுக்கும், இளநியை வெட்டினா நானூறு நானூற்றம்பது கூட கொடுக்கும்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கேற்றாப்புல உணவு கால்குலேஷன் பண்ணணும். நூறு காய்க்கு கொடுக்குற அதே உணவை நானூறு காய் காய்க்கக்கூடிய மரத்துக்கு கொடுக்க முடியாது. சரி, இதை கால்குலேட் பண்ணிடுறோம். இதை கால்குலேட் பண்ணிவிட்டு வழக்கமாக என்ன பண்ணுவாங்க, வருஷத்துக்கு ரெண்டு தடவை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யாரும் கால்குலேட் பண்ணுறது இல்லை. அப்படியே நம்ம கால்குலேட் பண்ணாலும் இன்றைக்கி இருக்கிற அந்த உரம் அப்ளிகேஷன் மெத்தட்ஸ் என்னவாக இருக்குது, வருஷத்துக்கு ரெண்டு தடவை மண்ணை தோண்டி இங்கங்கே தோண்டி உரத்தை போட்டுட்டு வந்துடுறேன், இல்லை வருஷத்துக்கு மூணு தடவை நாலு தடவை, அதுக்கு மேலே பெருசாக யாரும் பண்ணுறதில்ல. ஆனால் நம்ம மைண்டில் வச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உரத்தை மண்ணை தோண்டி போட்டுடுறேன். உரம்ங்கிறதும் சரி நம்ம எல்லாமே கெமிக்கல் தான். எண்ட் ஆஃப் the டே தண்ணி கூட ஹெச் டூ ஓ அப்படிங்கிற ஒரு கெமிக்கல். அப்போ இந்த உரங்களை நம்ம வந்து மண்ணில் போடும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த உரங்கள் மண்ணில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் கூட ரியாக்ட் ஆகி அது வேற ஒரு கெமிக்கலாக மாறப்போகுது. அப்போ வருஷத்துக்கு நம்ம ரெண்டு தடவை உரத்தை போடுறோம் அப்படின்னா, நம்ம போட்டதுலேருந்து ப்ராபப்ளி ஒரு two days three days one week அந்த உரம் அதோட ஓன் ப்ராப்பர்ட்டியில் இருக்கலாம். அதுக்கப்புறம் அதோட ப்ராப்பர்ட்டி மாறப்போகுது, அதோட கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி மாறப்போகுது. அப்போ அது உரமாகவே இருக்க போகிறதில்ல. ஸோ என்டையர் இன்வெஸ்ட்மெண்ட், அந்த உரத்துக்கு பண்ண என்டையர் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு வேஸ்டான இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் மாறும். கிரானுல்ஸாக உரம் கொடுக்கறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு சிலர் வந்து டேப் சிஸ்டம் இல்லைன்னா சிம்பிள் ட்ரிப் இரிகேஷன் சிஸ்டம்ஸை வச்சுக்கிட்டு வெஞ்சூரியில் உரம் கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அந்த வெஞ்சூரியில் உரம் கொடுக்கும்போது என்ன நடக்கும்னா, நீங்கள் வெஞ்சூரியில் உரம் கொடுத்த எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மெயின் லைனை வந்து சோக் பண்ணிட்டு தான் வெஞ்சூரியில் இன்ஜெக்ட் பண்ணுவோம். சோக் பண்ணால் தான் இன்ஜெக்டே ஆகும். அப்போ என்ன நடக்குதுன்னா, மெயின் லைனில் போகக்கூடிய தண்ணி வந்து ரொம்ப லோ ப்ரெஷரில் போகும். அப்போ நீங்கள் கொடுக்குற உரங்கள் எல்லாமே வந்து சக்காகி அந்த மெயின் லைனில் லாக் ஆகிக்கும். அப்புறமா நீங்கள் வந்து மெயின் லைனுடைய வேல்வை ஃபுல் ஓப்பன் பண்ணும்போது அப்படியே ஃப்ளஷ் அவுட் ஆகிட்டு ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய நாலஞ்சு மரங்களுக்கு போய் சேருமே தவிர எல்லா மரங்களுக்கும் அந்த உரம் போய் சேர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்போ இந்த வெஞ்சுரியில் கொடுக்கறதுனாலையும் உங்களுக்கு ஒரு முழு பலன் கிடைக்குமானா கிடைக்காது. அப்போ அது எப்படி கரெக்டாக பண்ணுறது? எப்படி நம்ம வந்து ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்றோமோ, இல்லை நிறைய பேர் வந்து one meal a day two meal a day பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்களா? பட் ஆக மொத்தத்தில் நமக்கு வந்து ஒரு ஃப்ரீக்வெண்ட் நியூட்ரிஷன் நமக்கு தேவைப்படுது. அதுதான் ஒரு பிளான்ட்டுக்கும் தேவை. அதுக்கு ஃப்ரீக்வெண்ட் நியூட்ரிஷன் அதுக்கு தேவை. ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்கும்போது எல்லா மினரல்ஸும் அதுக்கு கரெக்டான பேலன்ஸில் கிடைச்சா மட்டும்தான் அது வந்து அதோடைய க்ரோத், ரீப்ரொடக்ஷன் எல்லாத்தையுமே கரெக்டாக மேனேஜ் பண்ண முடியும். அப்போ எல்லா மினரல்ஸும் எப்பயும் வேணும்னா அதுக்கு வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவையோ வருஷத்துக்கு ஒரு தடவையோ நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட் பண்ணி உங்களால் அந்த பிளான்ட்டோடைய நீட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாது. அப்போ டெய்லி Fertigation அப்படிங்கிறது மட்டும்தான் அதுக்கான கரெக்டான ஆன்சர். அப்போ நம்ம வந்து டெய்லி Fertigation கொடுக்குற அளவுக்கு, டெய்லி உர மேலாண்மை பண்ணுற அளவுக்கு நம்மளுடைய ஃபார்மில் சரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி இல்லைன்னா இந்த ஹைப்ரிட் பிளான்ட்ஸ் நம்ம வளர்க்குற வளர்த்து அதோட ரியல் பொட்டன்ஷியலை பார்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பார்க்க முடியாது. இது வரைக்கும் என்னெல்லாம் தவறு நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பேசணும். இப்போ இந்த தவறு நடக்காமல் இருக்கணும்னு என்ன பண்ணுறது? துல்லிய விவசாயம் அப்படிங்கிற முறையை ஃபாலோ பண்ணணும். PrecisionFarming. இந்த PrecisionFarming அப்படிங்கிறது ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் பேசிக் டிசைன். ஒரு ஃபார்மில் ட்ரிப் இரிகேஷன் போடுறோம் அப்படின்னா வழக்கமாக என்ன நடக்கும்? ஒரு ட்ரிப் இரிகேஷன் நமக்கு தெரிஞ்ச யாராவது கூப்பிட்டு வருவோம். அவங்க வந்து இங்கே ஒரு வேலை வைக்கலாம், அங்கே ஒரு வேலை வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுப்பாங்க. ஆனால் அங்கே தான் எல்லா மிஸ்டேக்குமே ஸ்டார்ட் ஆகுது. அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஹைட்ராலிக் டிசைன் டீம் எங்கள் ஆஃபீஸில் உட்காந்துருக்குறாங்க. அவங்க வந்து உங்கள் இடத்துக்கு வந்து ஜியோ சர்வே எடுத்து அதை வந்து கம்ப்யூட்டரில் ஃபீட் பண்ணி ஒரு கம்ப்யூட்டரைஸ்டு டிசைன் நம்ம ரெடி பண்ணுவோம். அந்த டிசைன் வந்து எந்த இடத்துல தண்ணி ஒழுங்காக போகும் போகாதுன்றது அதுவே சொல்லிவிடும். அதுக்கேற்றாப்புல அட்ஜஸ்ட் பண்ணி எல்லா இடமும் தண்ணி ஒழுங்காக போகிற அளவுக்கு டிசைனை ஃபஸ்ட்டு பண்ணிவிடுவாங்க. இது வந்து எப்படின்னா, ஒரு பில்டிங்க்கு ஃபவுண்டேஷன் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்தளவுக்கு இந்த இரிகேஷன் டிசைன் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இந்த டிசைனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த டிசைனை பேஸ் பண்ணி கரெக்டாக ட்ரிப் இரிகேஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது. ஏன்னா நிறைய மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ட்ரிப் இரிகேஷன் பண்ணுறவங்களுக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த டிசைன் பேஸ் பண்ணி பண்ண தெரியாது. அப்போ டிசைன் பண்ணணும், டிசைனை பேஸ் பண்ணி அந்த ட்ரிப் இரிகேஷனை கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்தது வந்து அந்த ரூட் ஜோனோட மாய்ஸ்சர் மேனேஜ் பண்ணுறது, அப்புறம் க கரெக்டான நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது. இதுக்கு நமக்கு சரியான டெக்னாலஜி வேணும். இங்கே தான் GroTron வந்து அதோடைய ஒரிஜினல் பேட்டன்ட்டே என்னென்னா எவோப்போ டிரான்ஸ்பிரேஷன் பேஸ்ட் இரிகேஷன். எந்த அளவுக்கு டிரான்ஸ்பிரேஷன் நடக்குதோ அதுக்கு காம்பன்சேட் பண்ணுற அளவுக்கு இரிகேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி. அதுக்கு தான் நாங்கள் பேட்டன்ட் வாங்கியிருக்கிறோம். ஸோ ரூட் ஜோன் மாய்ஸ்சரை மேனேஜ் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் வந்து நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட். நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட்டில் இப்போ வந்து நாங்கள் ரொம்ப ப்ரொமோட் பண்ணுறது வந்து இசிபிஹெச்சை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுறது. இது வந்து ultimate method of giving the correct nutrition to the plants. இதை கரெக்டாக பண்ணுறதுக்கு டெக்னாலஜி, அதுதான் வந்து GroTron அப்படிங்கிற டெக்னாலஜி. எங்கள் டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து நான் சொன்ன அந்த வெரைட்டி சூஸ் பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து இந்த டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணுற வரைக்குமே சப்போர்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, எங்கிட்ட வந்து இன்ஹவுஸ் அக்ரானமி டீமும் இருக்கிறாங்க. ஸோ இந்த அக்ரானமி டீம் வந்து அந்த பிளான்ட்டுக்கான மற்ற பூச்சி தாக்கம், நோய் தாக்கம், இதுக்கான கன்சல்டிங் கொடுக்கறது, எப்படி வந்து உரங்களை அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிற கன்சல்டிங் கொடுக்குறது, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த அக்ரானமிஸ்ட் டீமும் பார்த்துக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம நான் முதல்ல சொன் சொன்ன தவறுகள் என்னெல்லாம் மிஸ்டேக் பண்ணுறோம், அப்புறம் அதை எப்படியெல்லாம் கரெக்ட் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டே இன்ட்ரடக்ஷனில் சொன்ன மாதிரி ஒரு ஏக்கருக்கு வந்து பத்து லட்சத்துலேருந்து இருபது லட்சம் அப்படிங்கிற வருமானத்தை கண்டிப்பாக பார்க்க முடியும்.